ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மணவாள மாமுனிகள் அருளிச் செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி நாற்பத்தி ஆறாவது பாசுரம். இது நம்மாழ்வாரின் திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழியின் சாரம். பாருங்க எப்படி இருக்குன்னு. கடல் ஞாலத்து ஈசனை முன் காணாமல் நொந்தே உடனா அனுகரிக்கலுற்று திடமாக வாய்ந்து அவனாய்ப் பேசும் மாறன் உரைதனை ஆய்ந்துரைப்பார் ஆட்சி ஆட்செய்யா ஆட்செய்ய நோற்றார் ஆட்செய்ய நோற்றார் ஆட்செய்ய நோற்றார். கடல் ஞாலத்து ஈசனை முன் காணாமல் நொந்தே உடனா அனுகரிக்கலுற்று திடமாக வாய்ந்து அவனாய்ப் பேசும் மாறன் உரைதனை ஆய்ந்துரைப்பார் ஆட்செய்ய நோற்றார். கடல் ஞாலத்து ஈசனை முன் காணாமல் நொந்தே. அர்த்தமாக இருக்குது. கடல் ஞாலத்து ஈசன், கடலை விட்டுருங்க, இந்த ஞாலத்து ஈசனான கண்ணனை காணாமல் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார் நம்மாழ்வார். உடனா அனுகரிக்கலுற்று, உடனேயே அனுகிரகம் பெற்று, பெருமாளுடைய அனுகிரகம் பெற்று அனுகரிக்கலுற்று ஆயிட்டான். இப்போ திடமாக வாய்ந்து, இவர் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு, ரொம்ப தீவிரமாக இருக்கார். இப்போ வாய்ந்து அவனாய் பேசும், யார் பேராய், அந்த கடல் நாத்து ஈசனாகவே பேசுகின்ற மாறன் உரைதனை நம்மாழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை ஆய்ந்து உரைப்பார். ஆராய்ந்து சொல்லுபவர்கள் ஆட்செய்ய நோற்றார். திருமால் அடியார்களாக இல்லை திரும திருமால் அடியார்களுக்கு ஆட்செய்ய அடிமைப்பட அடிமை அடிமை என்கிற நோற்ப நோற்றார் அப்படின்னா நோன்புடையவர்கள் ஆவார்கள். திருமால் அடியார்களுக்கு கைங்கரியம் செய்யும் நோன்பை ஏற்றவர்களாக ஆவார். அது அர்த்தம். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. கடல் ஞால தீசனை பார்க்க முடியாமல் நம்மாழ்வார் வருந்த உடனே பெருமாள் அனுகிரகித்து உடனே என்னாச்சு, இவர் இவரோட இது மாறி போயிடுது. திடமாக வாய்ந்து அந்த பெருமாளுடைய வார்த்தையை இவர் சொல்கிறார். அதான் அவனாய் பேசும், திருமாலாகவே பேசுகின்ற மாறன் உரைதனை இந்த பதிகத்தை நம்மாழ்வார் அருளி செய்த இந்த பகுத பதிகத்தை ஆய்ந்து உரைப்பார். யோஜனை பண்ணி அர்த்தம் புரிஞ்சுண்டு ஆராய்ந்து உரைப்பவர்கள் ஆ ஆட்செய்யா நிற்பர். திருமாலடியார்களுக்கு திருமாலுக்கு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். கைங்கரியம் செய்பவர்களாக ஆவார்கள். நோற்றார் போட்டிருக்கு, அதனால் கைங்கரியம் செய்கின்ற நோன்பை நூற்பார்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிச்சுடலாமா? கடல் ஞாலத்தீசனை முன் காணாமல் நொந்தே உடனா அனுகரிக்கலிற்று திடமாக வாய்ந்து அவனாய்ப் பேசும் மாறன் உரைதனை ஆய்ந்துரைப்பார் ஆட்செய்யா ஆட்செய்ய நோற்றார் ஆட்செய்ய நோற்றார். அந்த கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.